வணக்கம் மெய்யன்பர்களே. சைவ சித்தாந்த அடிப்படையில் உள்ள கொள்கைகள் என்ற விதியில் சிவபெருமானால் வகுக்கப்பட்ட அறங்கள் யாவை அப்படிங்கிற தலைப்பில் ஒன்று, உயர்ந்தாரோடு பொருந்த நடந்தல். இரண்டு, யாவரிடத்தும் அன்புடன் இருத்தல். மூன்று, கருணை உணர் கருணை உணர்வுடன் இருந்தல். நான்கு, தத்தம் குலத்துக்குரிய கிரியைகளை அனுசரித்தல். அஞ்சு, தக்கவர்களை உபசரித்தல். ஆறு, யாவரிடத்தும் நட்புடன் பழகுதல். ஏழு, தத் சாத்வீக குணத்தை கொண்டிருத்தல். எட்டு, ஐம்பொறிகளையும் அடக்கி வாழுதல். ஒம்பது, தக்கவர்களுக்கு உவகையுடன் தானம் செய்தல். பத்து, தன்னை விட மூத்தவர்களை வணங்குதல். பதினொன்று, பணிவோடு இருத்தல். பன்னெண்டு, உண்மை பேசுதல். பதிமூன்று, பிறைமனையானை பிறர்மனை உழையாதிருத்தல், வரைவின் மகளிரை விரும்பாதிருத்தல். பதினான்கு, தீய வழியில் பொறி புலன்களை செலுத்தாதிருத்தல். பதினஞ்சு, தக்கன தகாதவன பகுத்து அறிதல். பதினாறு, குல தெய்வத்தை வழிபடுதல் என்று சிவபெருமானால் வகுக்கப்பட்ட அறங்கள் என்று சைவ சித்தாந்த அடிப்படை கொள்கையில் வருகிறது. நன்றி. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையானை போற்றி.